ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், அடையாளங்களை செய்கிறவர். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்கள். அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். தேவனுடைய பிள்ளைகளை, பவுல் வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருடைய பிள்ளைகளை, கிறிஸ்தவர்களை, ஊழியக்காரர்களை துன்பப்படுத்தினவன், ரொம்ப வேதனைப்படுத்தின ஒரு மனுஷன். ஆனால் அந்த பவுலை கர்த்தர் மன்னித்து பவுலுக்கு ஆண்டவர் தரிசனமாகி பவுலின் கைகளினாலே அநேக அற்புதங்களை, விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தையே பார்த்துங்கிறான் ஐயா, விசேஷமான அற்புதத்தை நான் பார்க்கலன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் கை செய்கிற வேலையில் அற்புதம் பார்க்க முடியல, விசேஷமான ஆசீர்வாதத்தை என்னால் பார்க்க முடியலன்னு சொல்கிறீங்களா? இன்றைக்கி உங்கள் கையை கர்த்தர் தொடுகிறார். உங்கள் கையை கர்த்தருக்கு நேராக நீட்டி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், என் கைகளை தொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்கள். என் கைகளில் உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரேன்னு சொல்லுங்கள். உங்கள் கைகளை கர்த்தர் தொடுகிறார். நீ கையிட்டு செய்கிற வேலைகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவ பிள்ளைகளே, நீ யாரை ஆசீர்வதிக்கிறாயோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன் கைகளை கொண்டு கர்த்தர் அநேக விசேஷ அற்புதங்களை ஆண்டவர் இன்னைக்கு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் செய்வார். ஆண்டவருக்கு நேரம் உங்கள் கையை உயர்த்தி ஜெபிக்கிறீங்களா? நல்ல தகப்பனே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆமாம் ஆண்டவரே, சந்தா ரபாலா, இந்த கையில் அபிஷேகம் இறங்கட்டும், இந்த கையில் வல்லமை இறங்கட்டும், விசேஷித்த அற்புதம் நடக்கட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். அடே ரகட துரந்தலமா ரியாத்தலமா, அந்த மகளுடைய கையை கொண்டு, இந்த மகனுடைய கையை கொண்டு விசேஷித்த அற்புதங்களை கர்த்தர் செய்யுங்க. உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும், அடையாளங்கள் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். துர்ராபா கதாண்டா தரபா சாந்தாலா, கர்த்தர் உன் கையை தொடுறார். இன்னையிலிருந்து உன் கையிலிருந்து ஆசீர்வாதம் வழிகிறது. கர்த்தர் இப்பொழுது ஆசீர்வதிக்கிறார். விசேஷித்த அற்புத அடையாளங்கள் நடக்கும்படி உன் கரத்தை கர்த்தர் தொடுகிறார். மகனை தொடுகிறார், மகளே பெற்றுக்கொள் கர்த்தருடைய வல்லமை. ராக்காலாமா சியாந்தரமா, கர்த்தர் தொடுங்க, விடுவீங்க சாமி. அற்புதம் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்த வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார். ஆமென், ஆமென்.